ஒய்ஃபோட பேரை என்னன்னு சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க?
என்னென்னமோ சேவ் பண்ணணும்னு ஆசை சார், இப்பதான் கிடைச்சது. லவ் பண்ணும்போதே நாங்க my every thing தான் போட்டு சேவ் பண்ணி வச்சிருந்தேன்.
My everything, okay. Ah
love பண்ணும்போது சேவ் பண்ணி வச்சிருந்தேன். அப்போல்லாம் அந்த பார்த்த முதல் நாள் இந்த ஃபீல்டில் தான் இருப்பா. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வைக்க வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. என் கூட தான் இருக்கிறா. My every திங்கை மாத்தினா நான் காலியாயிருவேன்னு தெரியும். அதனால அதை மாத்தல, அப்படியே வச்சுட்டேன். இப்போ அன்னைக்கு ஊருக்கு ட்ரெயின் ஏற்றி விட்ட உடனே டார்ச்சர்னு சேவ் பண்ணேன் சார். டார்ச்சர்னா எப்படி சொல்றதுன்னா, இப்போ சொன்னாங்கல்ல மைனா படம் வில்லி மாதிரி பேசுவாங்கன்னு, அது எப்பயாச்சும் வர மாட்டாங்க. எப்பயுமே மைனா படம் வெள்ளி மாதிரி தான் இருப்பா. எப்போ வருவ எப்போ வருவேன்றது என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, எப்போ வருவ எப்போ வருவ எப்போ வருவ, எங்க இருக்க எங்க இருக்க, இல்ல வெளில இருக்கம்மா காலை வை நான் கூப்பிடுறேன்னு சொன்னா கூட நான் லைன்லயே இருக்கேன், நீ என்ன வேலை செய்யறதும் லைன்லயே செய். ஃப்ரெண்ட்ஸு கூட இருந்தாலும் சரி.
சார் ஒரு பண்ணி காட்டுங்களா, எப்படி எப்படி இருக்குன்னு பண்ணி காட்டுங்க.
வாழணுமா வேணாமா யோசிச்சுக்கோ.
வாழணும், நல்லா வாழணும், சிறப்பா வாழணும்.
அவங்க நீங்க அவங்க தான் வச்சுக்கோங்க.
ஓகே, அப்படிதான் சார் இருக்கேன்.
ஓகே, நீ ஹஸ்பண்ட் இல்ல, இப்போ ஒய்ஃபா இருக்கீங்க.
ஹலோ, எங்க இருக்க? நான் ஜாப்ல இருக்கேன். என்ன இல்ல எப்போ வருவ வீட்டுக்கு எப்போ வருவ? ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவோம்மா, ஃபோன் வைக்கிறியா? வரேன். இல்ல இல்ல வரும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு வரியா? என்ன வேணும்? சாப்பாடு ஏதாச்சும் வாங்கிட்டு வரியா? ஆ சரி, வரும்போது வாங்கிட்டு வரமோ. ஹாஃப் அன் ஹவர் அங்கே என்ன பண்ணுவ? ஹாஃப் அன் ஹவர்லாம் ஆகாது, ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடும். பத்து நிமிஷம் ஆகுமா? அப்போ கடைக்கு போயிட்டு எப்படி வாங்கிட்டு வருவ அப்படின்னு சொல்லிட்டு அது ரோலிங்லேயே இருக்கும். எப்படி சொல்றதுன்னா, நான் வீட்டுக்கும் வர முடியாது, நீ சொன்ன டைமுக்கும் வர முடியாது. அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏன் ஹாஃப் அன் ஹவர்ல வரலன்னு சொல்லிட்டு மூணு மணி நேரம் சண்டை போடுவா சார். நைட்டு தூங்க விட மாட்டா.
ஏய், எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றதா நம்ம கூட இருக்கணும், நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு எப்பயுமே அங்க போயிருவாங்க. சோ அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருக்கும். லவ் பண்ணும்போது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது வெங்காயமாதுன்னு சொல்லிட்டு நம்ம கூடயே தான் சுத்திட்டு இருப்பாரு twenty four into seven. So five years நம்ம கூட இருந்துட்டாங்க. அது எப்படி சொல்றதுன்னா, அது ஒரு அந்த நாய் கூட வால் இருக்க மாதிரி என் கூடயே அவங்க இருந்துட்டாங்க. சோ இப்போ வந்து அஹ்,
நாயாவே இருந்துட்டேன்.